டேய் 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 டேய், ஐயோ அது மறுபடியும் ஆமாம், அந்த ரெண்டு நாய் சொன்னாங்க பார்த்தியா, மேலே ஏறி டெய்லியும் மேலே கீழே இறங்குதுன்னு.
இதை பார்த்துக்கலாம்.
இது நாலாவது மலைல? மூணாவதா? இன்னும் எத்தனை மலை? இன்னும் 3 மலை இருக்கா? இன்னும் 3 மலை இருக்காங்க. இங்கேருந்து பார்த்தா ஈசா தெரியுதுங்க. லைட்டு போடுவாங்க நீடா?
8 மணிக்கு.
8 மணிக்கா?
8 மணிக்கு.
அவ மேலேருந்து பார்த்தா தெரியும்ல.
அதுக்கு நம்ம இறங்கணும்.
இங்கேருந்து பார்த்தா ஈஸியாகவே தெரியுதுடா டேய். ஆனால் இருட்டிகிட்டே வருதுடா, குளிர ஆரம்பிக்குது. தெரியுதா உங்களுக்கு?
நான் போய் குளிக்கணும். இன்னும்
ஏன் பார்க்க தானே போகிறேன் இப்போ அருகி குளிக்கிறது.
நானே குளிப்பேன்டா,
ஒரு முக்காச்சும்.
மலையில மலை ஒரு 8 ஆயிடும்.
குளிப்பேன்டா. பாடுறா,
இப்பதான் வந்து உட்காந்துருக்கேன் நான்.
8 மணிக்கு குளிங்க பாரு.
கடை ரெடி பண்ணுறாங்களா?
ஃப்ளாட் சர்வீஸ்
இவ்வளோ தூரம் கடந்து வந்துட்டு மேடா நம்ம. ஆ,
நான் ஃபஸ்ட்டு மலையில் லாக்குன்னு நினச்சேன்டா. நான் ஃபஸ்ட்டு மலையிலே லாக் ஆகிட்டேன் நினச்சேன்டா.
இருக்கிறதுலேயே ஃபஸ்ட்டு மலை லாஸ்ட்டு மலை தான் கஷ்டமா. மிச்சம் எல்லா மலையுமே ஈஸியாக.
ஃபஸ்ட்டு மலையை பார்த்துட்டோம்.
சூப்பராக இருக்குல்ல?
இங்கிருந்து பார்த்தா கேரளா பார்டர் தெரியும் போலயே.
ஏ கொண்டா உட்காரல விஜய், உட்காராம வந்தோம். ஃப்ளாட் சர்வீஸை பார்த்தாச்சு.
எப்படி இன்ஸ்ட்ருமெண்ட்?
இப்போ உடனே ஊது. இதெல்லாம் எங்கடா எடுத்துக்கினேன் இந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் செய்யறதுக்கு? ஆ, கடைலாம் போடுறாங்க போடுறா. இதுக்கப்புறம் வரவங்களாம் கடை இருக்கும்ல.
ஸ்பீட் எடுத்து கொடுப்பான்.
ஏய் நாய் வருதுடா டேய், கடி கடி.
டேய் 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 டேய். ஐயோ அது மறுபடியும் ஆமாம், அந்த ரெண்டு நாய் சொன்னாங்க பார்த்தியா, மேலே ஏறி டெய்லியும் மேலே கீழே இறங்குதுன்னு.
இவனை பார்த்துக்கலாம். முருகா கொஞ்சம் பொறுமையா போங்க முருகா.
இவன் ஒருத்தன் அப்பப்ப பிபி ஊதி. டேய் இங்க எல்லாருக்கும் பிபி தானா வருதுடா பிபி. போடு இன்ஸ்ட்ருமெண்ட் மியூசிக்கா போடுறா.
நம்ம டிராவல் டைம் தான் போல.
டோலா கட்டிக்கிறான்டா
ஆ டிராவல் ரெஸ்டிங் போடுவோமா? No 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 no.
No no no.
ஒருத்தன் அப்பப்ப ரெஸ்டிங்கு டெஸ்டிங் என்ன இருக்கான்.
ஏண்டா அங்கிருந்து வரல, அங்கிருந்து வரும்போது ஏ பொறுமையா ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து அந்த
அண்ணா அண்ணா தெளிவாக கேளுண்ணே. என்ன எத்தனை வந்தேன்
ஏய் இருட்ட ஆரம்பிக்குதுடா சந்தோஷ்.
வர்றேன். மிஸ்டேக் கவர் ஆகுது ஃபுல்லாக பின்னாடி.
அப்படியே தம்பி கூட சொல்றான் பாரு, மிஸ்டெல்லாம் கவர் ஆகுதான்.
இப்போ என்னன்னா உட்காந்து உட்காந்து ஏறணும். டேய்
சந்தோஷ்.
குளிருதுன்றாங்கல்ல.